அஸ்ஸலாமு அலைக்கும். ஆம்பூரில் ஹோட்டல்கள் பெருகிவிட்டன. விதவிதமான டிஷ்ஷஸ் சொல்ல வேண்டுமா? எல்லோருக்கும் சாப்பிட வேண்டும் என்ற ஆசை. வீக்கெண்ட் வந்துவிட்டால் ஹோட்டலுக்கு செல்லலாம் என்று குழந்தைகளும் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கும் ருசி. இதையெல்லாம் தடுப்பது எப்படி என்றுதான் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வயதானவர்கள் மாமிசம் சாப்பிடுவதை விட்டுவிட வேண்டும். அவர்கள் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது. சிக்கன் வேண்டுமானால் வாரத்துக்கு ஒரு முறை வைத்துக்கொள்ள வேண்டும். வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்டால் உடம்பு நன்றாக இருக்கும், நோய்வாய் படமாட்டோம், டாக்டர்களிடம் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படாது. நம்முடைய உணவை மருந்தாக பயன்படுத்தலாம் என்று அனுபவசாலிகள், டாக்டர்கள் சொல்லுகிறார்கள். நாம் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இளைஞர்கள் எதை எதோ சாப்பிடுகிறார்கள். நாம் பார்க்கிறோம், இளைஞர்கள் ஸ்கூலில், காலேஜில் படித்து கொண்டிருப்பவர்கள் திடீரென்று காலமாகி விடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது பலர் சொல்லுகிறார்கள், அவர்கள் சிக்கன் அதிகமாக சாப்பிட்டார்கள், தினந்தோறும் நான் வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்டார்கள். சிக்கன் என்றால் அவருக்கு ஆசை, மட்டன் என்றால் அவருக்கு ஆசை. இறந்த காலையிலும் சிலர் சொல்லுகிறார்கள், நேற்றிரவு வயிறு நிறைய சிக்கன் உணவு சாப்பிட்டார்கள் அல்லது மட்டன் உணவு சாப்பிட்டார்கள், பிரியாணி சாப்பிட்டார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது என் போன்றவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆம்பூரில், நான் ஆம்பூரை சேர்ந்தவன் என்பதால் ஆம்பூரை பற்றி பேசுகிறேன். இது மற்ற ஊர்களுக்கும் பொருந்தும் என்று கருதுகிறேன். ஆம்பூரில் சில மொஹல்லாக்களில் மாமிசம் வாரத்துக்கு ஒரு முறைதான் கிடைத்தது.
ஆம்பூரில் சில வருடங்களுக்கு முன் சிக்கன் கடை மிக குறைவாகவே அல்லது சில முஹல்லாக்களில் இல்லாமலும் இருந்தது. மாட்டுக்கறி என்பது ஆம்பூரில் இருக்கும் நமக்கு முஸ்லிம்களுக்கு தெரியாததுதான். நான் சொல்லுகிறேன், என் போன்ற வயதானவர்கள் ஞாபகத்தில் வைத்திருப்பார்கள். மாட்டுக்கறி ஆம்பூரில் ஓரிடத்திலும் இல்லை, ஒரு கடையும் இல்லை. முஸ்லிம்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவதே இல்லை. அந்த சமயம் இருந்தது ஒரு காலத்தில். அங்கு ஆற்றங்கரையில் ஒரு கடை இருக்கும் என்று சொல்வார்கள், மாட்டுக்கறி கடை. அதில் முஸ்லிம் அல்லாத சிலர் வாங்கி சாப்பிடுவார்கள். ஆம், முஸ்லிம்களில் வடநாட்டிலிருந்து வந்தவர்கள் அவர்களுடைய வேலை செய்பவர்களை அனுப்பி ஆற்றங்கரையில் மாட்டுக்கறி வாங்கி ஒரு சிலர் சாப்பிட்டதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னொன்றையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதையெல்லாம் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குர்பானி, மாட்டுக்கறி குர்பானி ஆம்பூரில் யாரும் கொடுத்ததே கிடையாது. சில வருடங்களுக்கு பிறகு ஒருவர் கொடுத்து வந்தார். ஒருவர் தான். அதை வாங்கி சாப்பிடுவதற்கு ஆளும் இல்லாமல் இருந்தது அந்த சமயத்தில் என்று தான் கேள்விப்பட்டிருக்கிறோம், சொல்லியதை கேட்டிருக்கிறோம். இதுதான் ஆம்பூருடைய உண்மை சரித்திரம். ஆனால் இப்போது என்ன நடக்கிறது? எத்தனை ரெஸ்டாரண்ட்ஸ், விதவிதமான டிஷ்ஷஸ். இது நமக்கு தேவைமா தேவையா? நாம் சாப்பிட வேண்டுமா? நாம் ஹோட்டலுக்கு செல்வதால் நம்முடைய பணமும் விரயமாகிறது, செலவாகிறது. அதே சமயத்தில் நம்முடைய உடலும் கெடுகிறது. நம்முடைய பிள்ளைகளும் சரிவர படிப்பதில்லை. வயிறு அதிகமாக நிரம்பிவிட்டால் ஒரு விதமான போக்கு ஏற்பட்டு விடுகிறது. அவர்கள் தம்மையே துறந்து விடுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு சரியாக படிப்பு ஏற்படுவதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு இருக்கிறது. எதை எதையோ சொல்லுகிறார்கள். ஏன் இதை செய்யவில்லை, ஏன் அதை செய்யவில்லை என்று கேட்கிறார்கள். ஆனால் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதில்லை, அதை சொல்லுவதில்லை. காலி வயிறு, கால் வயிறு காலியாகத்தான் இருக்கும் என்று பெருமானார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் பின்பற்றுவதில்லை. வயிறு நிறைய சாப்பிடுகிறோம், வயிறு பெருகி வருகிறது. எவ்வளவு பேர்களை நாம் பார்க்கிறோம், ஆண்களையும் பெண்களையும். வயிறு பெருகி வருகிறது. வயிறு பெருகிவிட்டால் மட்டும் சும்மா இருந்து விட முடியாது. அது நோயின் அறிகுறி கூட. அதனால் நோய்களும் ஏற்படுகின்றன. கொலஸ்ட்ரால் அது இது என்று ஏற்படுகிறது. டாக்டர்களிடம் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் ஆஸ்பத்திரிகளில் பெரும்பாலான ஆஸ்பத்திரிகள் நல்ல ஆஸ்பத்திரிகளும் இருக்கின்றன. என்ன நடக்கிறது? எவ்வளவு செலவாகிறது? லட்சம் ஒரு மதிப்பு இல்லாததாக ஆகிவிட்டிருக்கிறது. ஒரு வியாபாரம் ஆகிவிட்டிருக்கிறது ட்ரீட்மெண்ட்டும். ஆம்பூரில் ஒரு காலம் இருந்தது பெத்தஸ்டா ஹாஸ்பிட்டல். வெளிநாட்டிலிருந்து சில டாக்டர்கள் ஆம்பூர் பெத்தஸ்டா ஆஸ்பத்திரிக்கு வந்திருந்தார்கள். அவர்களுடைய சேவை அல்லாஹ் என்ன சொல்ல வேண்டும்? மனிதாபிமானம், மனிதர்களுக்கு நோயிலிருந்து எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நல்ல எண்ணத்தோடு ஒரு மிஷினரி ஜீலோடு எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு காலம் இருந்தது, ஆம்பூரில் டிபி இருந்தது. அதில் பாதுகாக்க பெத்தஸ்டா ஆஸ்பத்திரியில் ஒரு டிவிஷனே இருந்தது. அங்கு டாக்டர்கள் மக்களை அழைத்துச் செல்வார்கள். மக்கள் போக தயாராக இருக்க மாட்டார்கள். டாக்டர்கள் வேண்டுவார்கள், வாருங்கள், நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு டிபி ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது, நாம் டெஸ்ட் செய்கிறோம், உங்களை அதற்கான ஒரு இடம் இருக்கிறது பெத்தஸ்டா ஆஸ்பத்திரியில், அங்கு வைக்கிறோம்.
நீங்கள் குணமாவீர்கள் என்று சொல்லுவார்கள், கதறுவார்கள், வேண்டிக் கொள்வார்கள். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருந்ததாக நான் கருதவில்லை, கருத முடியாது. அப்படி கருதினால் நான் ஒரு ம நல்ல மனிதனாக இருக்க முடியாது. அந்த விதமான மிஷினரி ஜீல் அங்கு அவர்களுக்கு வைத்தியம் செய்வார்கள், டிபியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு. அதோடு பால், முட்டை போன்றவற்றை கொடுப்பார்கள், நல்ல உணவு அளிப்பார்கள். சில நாட்கள் அவர்களை அங்கு வைத்திருப்பார்கள், வைத்தியம் செய்வார்கள். பிறகு குணமடைந்த பிறகு அவர்களை டிஸ்சார்ஜ் செய்வார்கள். அந்த காலம் கோல்டன் பீரியட் என்று சொல்ல வேண்டுமா? எனக்கு அப்படித்தானே படுகிறது. ஆனால் இன்று ஆஸ்பத்திரிக்கு செல்ல நாம் அஞ்சுகிறோம் அல்லவா? அந்த சமயத்திலும் அஞ்சினோம், அது வேறு காரணத்திற்காக. இப்போதும் அஞ்சுகிறோம், இது வேறு காரணத்திற்காக. அப்போது பணம் பறிக்கப்படவில்லை ஆஸ்பத்திரியில், பெத்தஸ்டா ஆஸ்பத்திரியில் சில வருடங்களுக்கு முன். ஆனால் ஏதோ நடந்து வருகிறது என்று பயந்து அஞ்சினோம். இப்போது பணம் பறிப்போய் விடுகிறதே, ஆயிரம் அல்ல லட்சமும் செலவாகுமே என்று அஞ்சுகிறோம். காலம் மாறிவிட்டிருக்கிறது. என் போன்றவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றமாகத்தான் தெரிகிறது. அதை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. அந்த டாக்டர்கள் மனித சேவையில் ஈடுபட்டிருந்தவர்கள். அவர்கள் எதையும் விரும்பவில்லை. மனித குலம் நன்றாக இருக்கும் என்று நாடினார்கள் என்று சொன்னால் அது தவறாகாது என்று கருதுகிறேன். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு பெரிய வினா, கேள்வி. ஒரு சிலவற்றை நான் டாக்டர்களிடமிருந்து, அனுபவசாலிகளிடமிருந்து, பெரியவர்களிடமிருந்து கேட்டு அறிந்திருப்பதை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து அதை கூர்ந்து கவனியுங்கள். வயதானவர்கள், ஐம்பது வயதை கடந்து விட்டிருப்பவர்கள் மாமிசம் மாமிசம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எப்போதாவது ஒரு முறை சாப்பிட்டு விட்டால் சரி. சிக்கன் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடலாம். மாட்டுக்கறி வயதானவர்கள், ஐம்பது வயதை தாண்டி விட்டவர்கள் சாப்பிடக்கூடாது. வடநாட்டு பழக்கம் அது. ஆம்பூரில் இருக்கும் முஸ்லிம்கள் ஒரு காலத்தில் நான் ஏற்கனவே கூறினேனே, மாட்டுக்கறி சாப்பிட்டதே கிடையாது. ஆட்டுக்கறியும் மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன் என்றால் நம்முடைய ஞாபகத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக. வாரத்தில் ஒரு முறைதான் கடை இருக்கும், அப்போதுதான் மாமிசம் வாங்கி சாப்பிடுவார்கள். கல்யாண காரியங்களும் இப்போது ஆகிறதே, அப்படி இல்லை. எப்போது ஒரு முறைதான் கல்யாணமாகும். ஜனத்தொகையும் குறைவாகத்தானே இருந்தது ஆம்பூரில், இப்போது பெருகிவிட்டது பல காரணங்கள். அங்கும் நாம் பிரியாணி சாப்பிட வேண்டிய அவசியம் எப்போதாவது ஒரு முறைதான் கிடைக்கும். வாரத்துக்கு ஒரு முறை. இப்போது பிரியாணியே ஆகிவிட்டது. வீட்டில் செய்கிறார்கள் அல்லது வாங்கி சாப்பிடுகிறார்கள். அப்போதெல்லாம் பிரியாணி அல்ல, வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை குஷ்கா என்று சொல்லுவார்கள், அதுதான் இருந்தது. அதோடு ஒரு நான் வெஜிடேரியன் கிரேவி இருந்தது, அதை தான் சாப்பிடுவார்கள். பிரியாணியும் ஒரு ஆம்பூரை சேர்ந்தவர்களை பொறுத்தவரை ஒரு புதிய பொருள்தான். அது எல்லா இடத்திலும் எப்போதும் எங்கும் வீடுகளிலும் சாப்பிட்ட ஒரு டிஷ்ஷாக இல்லை. ஆனால் இப்போது என்ன ஆகிவிட்டிருக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன். ஆகவே நான் விஷயத்துக்கு வருகிறேன். நாம் ஐம்பது வயதை தாண்டி விட்டிருந்தால் வெஜிடேரியனாக ஆகிவிட வேண்டும். இது நம்முடைய நலத்துக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. நாம் சுகமாக இருக்க முடியும். நீங்கள் கேட்கலாம், நான் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, நான் மாமிசம் சாப்பிடுவதில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். சொல்லுகிறேன், நான் செய்யாததை உங்களுக்கு சொல்லவில்லை. நான் மாமிசம் சாப்பிட்டு, ஆட்டுக்கறி சாப்பிட்டு, மாட்டுக்கறி சாப்பிட்டு நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. நான் சாப்பிடுவதே இல்லை.
எப்போதாவது ஒரு துண்டு எடுத்துக்கொண்டேனா என்று கேட்டால் இல்லை, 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 அறவே சாப்பிடவில்லை, சாப்பிட்டதே கிடையாது. மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன், நான் ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ சாப்பிட்டு நான்கு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அதற்கு முன்பும் நான் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய பழக்கத்தில் இருந்ததில்லை. நம்முடைய வீட்டில் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டார்கள். இதுதான் உண்மை. சிக்கன் இப்போது நான் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்ளுகிறேன். எப்போதாவது வற்புறுத்தப்பட்டால் வீட்டில் இருப்பவர்களால் இன்னொரு முறையும் எடுத்துக்கொள்ளுகிறேன். அதுவும் ஒரே ஒரு துண்டுதான். நான் ஒரு வெஜிடேரியன் ஆக ஆகிவிட்டிருக்கிறேன். இன்னும் பூரணமாக வெஜிடேரியனாக விரும்புகிறேன். வெஜிடேரியன் ஃபுட் தான் வயதானவர்களுக்கு நல்லது என்று இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொண்டவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆம்பூரை சேர்ந்த V.M. Khaleelur Rahman ஆகும். உடம்பை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், பணத்தை விரயமாக்காதீர்கள். பணம் எளிதாக கிடைத்து விடுவதில்லை. இப்போது ஆம்பூரில் தொழிற்சாலைகளும் மூடப்பட்டிருக்கின்றன. வேலை கிடைப்பதும் கஷ்டமாகிவிட்டிருக்கிறது. இந்த சமயத்தில் நாம் எவ்வாறு நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம்முடைய பணத்தை விரயமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும், உடம்பை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும், நோய் வல் வாய் இல்லாமல் இருக்க வேண்டும். டாக்டர்களை அணுக நாம் நினைக்கக்கூடாது என்றால் அதற்கு நாம் உடம்பை சரியாக வைத்து கொள்ள வேண்டும். உடம்பை சரியாக வைத்துக் கொள்வதற்கு நாம் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். மறுபடியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பொன்மொழியை இப்போது அது மிகவும் தேவைப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
எப்போதும் கால் வயிற்றை காலியாக வைத்துக் கொண்டிருங்கள். Stop eating when one third of your belly is still empty. மூன்றில் ஒரு பாகம், கால் பாகம் கூட இல்லை, மூன்றில் ஒரு பாகம் நம்முடைய வயிறு காலியாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பொன்மொழியை நாம் பின்பற்றினால் நாம் சுகமாக இருப்போம், சுகமாக இருப்போம், சுகமாக இருப்போம் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.